இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்குது ஃபோனில் கேட்குற வாய்ஸு. வாங்க மைக்கில் பார்ப்போம். இப்போ நம்ம கனெக்ட் பண்ணியாச்சு. இப்போ வாய்ஸ் எப்படி இருக்குன்னு மறக்காமல் comments.
Welcome to great Kirikalan magic show. அலைகடலான திரண்டு வந்து ஆர்ப்பாட்டமே இல்லாமல் இங்கு அமைதியாக அமர்ந்திருக்கும் என் ரசிக பெருமக்களே, உங்கள் எல்லோருக்கும் என் அன்பார்ந்த முதல் வணக்கம்.
ஹலோ HSYT ஃபேமு, நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம ரீசெண்டாக மைக் வாங்கிக்கணும்னு சொல்லி ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருப்பாங்க. அதை பற்றி அதோட அன்பாக்சிங் வீடியோ போட சொல்லியிருக்கோம், கம்மிங் சூன் சொல்லியிருந்திருப்பாங்க. அதை பற்றின வீடியோ தான் இன்றைக்கி போட போகிறோம். இந்த மைக் எப்படி ஒர்க் ஆகுது, என்ன பண்ணுதுன்னு நம்ம போட போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த மைக்கை நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்தீங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா, மைக்கை யூஸ் பண்ணி பார்த்துட்டு தான் இந்த வீடியோ நான் போடுறேன். வாங்க வீடியோக்குள்ளே வாங்க வீடியோ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த இதுதான் மைக் தான் நம்ம கையில் இருக்குது. வாங்க நம்ம இதை அன்பாக்சிங் பண்ணிடலாம். ஸோ பேப்பர் கொடுத்துருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்ப்போம். நீங்கள் if you have any problem recording mic please send on WhatsApp number கொடுத்துருக்காங்க. We will send the video link. ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா அதை ஆயின் மெசேஜ் பண்ணுங்கள் இந்த நம்பருக்கு, நான் வீடியோ அனுப்பிச்சு விட சொல்லியிருக்காங்க. இது நமக்கு இது வேணாம். பாருங்கள் மைக்கு. வாங்க இப்போ நம்ம அன்பாக்சிங் பண்ணிடலாம். இதில் என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு காட்டுவோம். முதல்ல கொடுத்துருக்காங்க ஒரு மைக்குங்க. இப்போ மாட்டிக்கலாம், நீங்கள் இப்போ மாட்டி பேசிக்கலாம். நல்லா தாங்க இருக்குது மைக். மைக் குவாலிட்டி நல்லா தான் இருக்குது. ஒரு டைப் சி கொடுத்துருக்காங்க. டைப் சி கரெக்டாக கூட வச்சுப்போம். அப்புறம் கனெக்டிங் கொடுத்துருக்காங்க, USB connecting. இந்த ஃபோன் சைடில் சார்ஜ் போட்டு கனெக்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்கிறதுங்க. அப்புறம் என்ன இருக்குது, சேஃபாக தான் வச்சு கொடுத்துருக்காங்க. அப்புறம் யூசர் மேனுவல் இருக்குங்க, எப்படி எப்படி மாட்டுறதுன்ட்டு நமக்கு அதான் தெரியும். அது எதுக்கு வேஸ்ட்டாக. இப்போ இதுக்குள்ள என்ன இருக்கு பார்ப்போம். நீங்கள் இதுக்குள்ளே சார்ஜ் கொடுத்துருக்காங்க. ஃபோனை வந்து மைக்கு சார்ஜ் போட்டுக்கலாம். வாங்க நம்ம மைக் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
இதான் நம்ம மைக்கு, பார்த்துக்கோங்க. இது நான் பிரிக்காமலே வச்சுருக்கேன் உங்களுக்காண்டி தான். இந்த சைடில் கூட சார்ஜர் பின் இருக்குது பாருங்கள், தெரியுதா? இந்த சைடில் சார்ஜர் போட்டுக்கலாம். இது எப்படி உங்களுக்கு கனெக்ட் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது இருக்குதுங்க. இதை நீங்கள் ஃபோன் சைடில் மாட்டிகிட்டு இதை நீங்கள் லாங் ப்ரெஸ் பண்ணணும். இங்கே ஒரு பட்டன் இருக்கும், தெரியுதாங்க? இந்த பவர் பட்டன் மாதிரி ஒன்று இருக்கும். அதை லாங் ப்ரெஸ் பண்ணி நம்ம பண்ணிங்கன்னா ரெண்டும் கனெக்ட் ஆகிருங்க. கனெக்ட் ஆகிட்டு நீங்கள் பேசுனீங்கன்னா நல்லா பேசும். இப்போ வாங்க நம்ம கனெக்ட் பண்ணிட்டு வீடியோ கண்டினியூ பண்ணலாம். நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது ஃபோனில் கேட்குற வாய்ஸு. வாங்க மைக்கில் பார்ப்போம். இப்போ நம்ம கனெக்ட் பண்ணியாச்சு. இப்போ வாய்ஸ் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிடுங்க. நல்லா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். நல்லா இருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட் செக்ஷன் கமெண்ட் பண்ணுங்கள். இதோட லிங்க்கு நம்ம கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் கமெண்ட் செக்ஷன்லேயும் கொடுத்துருக்கோம். மறக்காமல் கிளிக் பண்ணி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா, என் வீடியோ பார்த்து பிடிச்சிருந்துச்சுன்னா ஆர்டர் பண்ணுங்கள். பிடிக்கலன்னா ஆர்டர் பண்ண வேணாம். நான் கட்டாயப்படுத்தலை ஆர்டர் பண்ணுங்கன்ட்டு. நான் வாங்கியிருக்கேன், எனக்காண்டி உங்களுக்கு சொல்கிறேன் இந்த ரிவ்யூ போடுறதுக்காண்டி. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை லைக், ஷேர், கமெண்ட் பண்ணி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த ஒரு ஷார்ட்ஸில் பார்க்கலாம். பாய்.